பொண்ணு விட்ட சித்தப்பா, மாமா, மச்சான், அங்காளி, பங்காளி, மாப்பிள்ளை, தாத்தா, பாட்டி, அக்கா, தங்கச்சி, தயவுசெய்து நாளைக்கு எல்லோரும் ஓட்டு போட போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சிந்திங்க. சாதிக்காகவும் மதத்துக்காகவும் காசுக்காகவும் 500 1000 வாங்கிக்கிட்டு தயவுசெய்து ஓட்டை விற்றுறாதீங்க. போட போகிற கட்சி ஒரு தலைவர், ஒரு அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கட்டும். தயவுசெய்து சாதிக்காரன் இந்த மதத்துக்காரன் நம்ம கும்பிட்றதுக்கு 1008 சாமி இருக்குது, வாழ்கிறதுக்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்குது. தயவுசெய்து அடுத்த தலைமுறையை பற்றி யார் சிந்திக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. மதத்தை வச்சு அரசியல் பண்ணதே கட்சி இருக்குது, சாதி வச்சு அரசியல் பண்ணதே கட்சி இருக்குது. பூமி நம்மளுக்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்குது. அந்த பூமியை அடுத்த தலைமுறைக்கு அப்படியே விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காக்கா குருவி அவங்களுக்கெல்லாம் வாக்கு செலுத்த முடியாது. அந்த காக்கா குருவிகளாலலாம் அந்த குருவிகளுக்காகவும் வாக்கு செலுத்துங்க நல்ல கட்சிகளை பார்த்து. தயவுசெய்து செந்தமிழன் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. 1008 முரண் இருந்துட்டு போட்டோம், ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் வந்து போட்டால் ஜெயிப்பாங்களான்னு யோசிக்காதீங்க. ஆனால் நீங்கள் போட்டு ஜெயிக்கிற கட்சி அடுத்து பண்ண போகிற எல்லா நாசகார திட்டங்களுக்கும் உங்கள் பங்கு இருந்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் போட்ட ஓட்டால். ஆனால் நீங்கள் ஒரு நல்ல கட்சிக்கு போட்டு அந்த கட்சி தோற்றே போயிட்டாலும் அந்த பண்ணுற அநீதிகளுக்கு நீங்கள் ஆதரவாக இல்லைங்கிற ஒரு மன ஆறுதல் உங்களுக்கு இருக்கும். தயவுசெய்து நல்ல கட்சி பார்த்து ஓட்டு போடுங்க என் உறவுகளே. உங்களை சிரம் தாழ்ந்து கேட்குறேன், மாற்றத்தை உருவாக்குங்க. ஒரு ஓட்டால் என்ன ஆயிரும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு ஓட்டால் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உங்களை நம்பி இந்த களத்தில் நிற்கிற செந்தமிழன் சீமானுக்கு மைக் சின்னத்தில் ஓட்டு போடுங்க. நாம் தமிழர்.